இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH முப்பதாவது எபிசோட்ல போஸ்கோ உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இனி இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவசனம் நாற்பத்தி ஆறு. இந்த இறைவசனத்தை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
பேருமா?
சோஃபியா பீட்டர்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கீங்க பின்னாடி.
வணக்கம். MadhaTV நேயர்கள் நாங்கள் அனைவரும் MadhaTV நேயர்களுக்கு வணக்கம்.
ஆ வணக்கம். ஸோ இனி இதயங்களே, அம்மா வந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
என் இல்லம் இறை வேண்டலின் வீடு.
சூப்பர், அழகா சொன்னீங்கம்மா. இந்த இறைவார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு அதுல இருந்து என்ன சொல்லணும்னு தோணுது, சிந்தனை?
இப்போ நம்ம வந்து வீட்டை எப்பொழுதுமே தூய்மைப்படுத்தணும்னு ஆசைப்பட்டுட்டு எப்பொழுதுமே அடிக்கடி தூய்மைப்படுத்திட்டே இருக்கோம். ஆனால் நம்ம ஆண்டவருடைய இல்லமாகிய இந்த கோயிலுக்குள்ள நுழையும் போது நம்ம வந்து தூய்மை, நம்முடைய உள்ளமாகிய இதயத்தை நம்ம தூய்மைப்படுத்துவது கிடையாது. நல்ல ஒரு பாசித்தனம் பண்ணணும். தூய்மைப்படுத்துறது என்பது நல்லதொரு பாசனம் பண்ண வேண்டும். ஒப்புரவு சாதனம் பெற்று ந தீவிய நற்கருணை வாங்கணும். அதுதான் முக்கியமான உள்ள உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது என்பது.
சூப்பர்மா, பயம் நீங்க ஒரு பிரசங்கம் கொடுத்துட்டீங்க, சூப்பரா இருந்துச்சு. அப்படிங்களா? சூப்பர் சூப்பர், தேங்க்யூமா. Thank you thank you thank you.
Oh, thank you thank you thank you.
Hi.
Hi, Madha T V நேயர்களுக்கு வணக்கம்.
சூப்பர் சூப்பர்ப்பா. உங்க பேருப்பா?
அமல்ராஜ், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
அமல்ராஜ், கோயம்புத்தூர்லேருந்து. உங்கள் துணைவியார், உங்களுடைய டாட்டர்.
எஸ், டாட்டர்.
சூப்பர், மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கான இறைவார்த்தையை நீங்கள் ரொம்ப அழகாக வந்து மக்களுக்கு சொல்ல போறீங்க, சொல்லுங்க.
என் இல்லம் இறைவேண்டுதலின் வீடு.
சூப்பர், பயங்கரமாக சொல்லிட்டீங்கப்பா, ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க, பாராட்டு.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேரு?
என் பேர் எஸ் ரவிசுந்தர்.
எஸ் ரவி சுந்தர்.
சுந்தர்.
சூப்பரான அருமையான பேரு. ஸோ ஐயா வந்து இன்றைக்கான இறைவார்த்தையை இனியதைங்களை நமக்காக சூப்பராக சொல்ல போறாரு.
என் வீடு இறைவனின் வேண்டுதலின் வீடு. என் வீட்டிலே ஒவ்வொருவரும் இறைவனை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்நேரத்திலும் எங்கள் உள்ளத்தில் இறைவன் இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அவர் பேசும்போது ஒரு போயட்டு பேசுற மாதிரி ரொம்ப இனிமையா இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம்.
Okay okay, thank you thank you.
Thank you thank you. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம். உங்க பேரு?
ஆக்னஸ் மேரி.
ஆக்னஸ் மேரி அண்ணா. ஸோ இனி இதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தை அக்கா ரொம்ப அழகா சொல்ல போறாங்க உங்களுக்காக. சொல்லுங்க அக்கா.
என் இல்லம் இறைவேண்டலின் வீடு.
ம் சூப்பர், எவ்வளோ சாந்தமா சொல்றீங்க. ஸோ இது இது கேட்கும்போது எப்படிக்கா ஃபீல் பண்றீங்க? இந்த இறைவார்த்தையில இருந்து நமக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு சிந்தனை?
ஸோ கடவுள் சொன்ன மாதிரி நம்ம வீடு வந்து மற்ற இட தீய வார்த்தைகளுக்கோ தீய சிந்தனைகளுக்கோ இடம் கொடுக்காம பிள்ளைங்களையும் சரி நாங்கள் பெரியவங்களும் சரி ஒரு இறை வார்த்தையை தியானிக்கின்ற குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்.
வாவ், சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க. இனி இதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய ஹெலன் அம்மா வந்து சொல்ல போறாங்க. சொல்றீங்களாம்மா? சொல்லுங்கம்மா.
என் இல்லம் இறைவேண்டலின் வீடு.
சூப்பர்மா, மரியே வாழ்க. ஜபம் மாதிரியே சொல்லிட்டீங்க.
மரியே வாழ்க.
எப்படிம்மா ஃபீல் பண்றீங்க இந்த வார்த்தையை சொல்லும்போது?
சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எவ்வளவு மனசுக்குள்ள நம்ம ஆண்டவரை பற்றி எவ்வளோ தூரம் துதிக்கணும் போற்றணும்னு இருக்கோமோ, எந்த பாவங்களும் மனசுக்குள்ள கள்ளம் கபடம் இல்லாத இருந்தால் மட்டுமே ஆண்டவரை போற்ற முடியும், துதிக்க முடியும்.
சூப்பர்மா. அப்ப நம்ம தூய்மையா வச்சுக்கணும்ட்டு எவ்வளவு அழகா சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. தேங்க்யூமா, thank you thank you thank you. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா. உங்க பேரு?
வணக்கம். மேரி அன்பரசி.
மேரி அன்பரசி, ரொம்ப அழகான பேரு. இன்றைக்கான இறை வார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க, சொல்லுங்க.
என் இல்லம் இறை வேண்டுதலின் வீடு. என்னை பலப்படுத்தின கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு.
சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you. பாப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லும்?
ஹைடி.
ஹைடி, ரொம்ப அழகான பேரு. அம்மா வணக்கம். சலோ வணக்கம். சூப்பர். ஸோ இனி இது எங்களே பாப்பா நமக்காக இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்றீங்களாம்மா? சொல்லுங்க.
என் இல்லம் இறைவேண்டலின் வீடு.
சூப்பர், பயங்கரம், ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you. என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.